நமஸ்காரம். நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதை சொல்லும் போதே இரண்டு பேர் உள்ளார்கள்னு ஒத்துக்கொண்டாக வேண்டும். ஒருவரே தான் இருந்தால் ஒற்றுமையாக இருங்கள்னு சொல்லுவோமா? இருவர், மூவர், நால்வர், ஐவர், எத்தனையோ பேர் இருந்தால்தான் சேர்ந்து ஒற்றுமையாக இருங்கோள்னு சொல்லுவோம். இந்த ஒற்றுமை உயர்ந்தது. சரி, நேர் எதிராக வேற்றுமை, வேற்றுமைகள் களையப்பட வேண்டும். இது பொதுவாக யாருமே விரும்புவது. ஒற்றுமையாக இருக்க வேண்டிய இடத்தில் வேற்றுமை பாராட்டக்கூடாது. ஒற்றுமை உயர்வு தரும். ஆனால் நான் வேற்றுமைன்னு சொல்லும்போது அந்த சொல்லே குற்றமா? அந்த சொல்லுக்குரிய ஒழுங்கான பொருள் தெரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நான் வேற்றுமை குற்றம்னு சொன்னால், வேற்றுமை நல்லதில்லைன்னு சொன்னால், இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, I, all, கூ, இன், அது, கண் எல்லாம் வேற்றுமை தமிழ் பாடத்தில் படித்திருக்கிறோம். அதெல்லாம் தப்புன்னு சொல்லிவிடலாமா? நீர் தானே வேற்றுமை கூடாதுன்னு சொன்னீர். ஓ, இது இது வேற வேற்றுமை. இது ஆங்கிலத்தில் கேஸ் எண்டிங்னு சொல்லுகிறோம், சம்ஸ்கிருதத்தில் விபக்தின்னு சொல்லுகிறோம். அதை போல இது வேற்றுமை, இது அதுவல்லன்னு சொல்ல பார்ப்பார்கள். அப்படி இல்லை. இந்த வேற்றுமையும் வேறுபாட்டை குறிப்பதுதான். என்னுடைய புத்தகம், என்னால் நடக்கிறது, என்னை பார், இப்படி ஒவ்வொன்றும் அடுத்தவரிடத்திலிருந்து பிரித்து தானே சொல்லுகிறது. அதனால்தான் அது வேற்றுமை. அதனால் அந்த சொல்லுக்கே குற்றம் வராது. நம்முடைய சுத்தி இருப்பவர்களிடத்தில் வேற்றுமை பார்க்காது இருக்க முடியுமா? அப்பா வேறுதான், பிள்ளை வேறுதான், சிற்றப்பா வேறுதான். இது எப்படி எல்லாரும் ஒன்றாவார்கள்? எல்லாரும் ஒற்றுமையாக இருங்கோன்னு தான் சொல்ல முடியும். பசு வேறுதான், ஆடு வேறுதான், மனிதன் வேறுதான், விலங்கு வேறுதான், நம் உடம்புக்குள்ளே இருக்கும் உறுப்புகள் அத்தனையும் வேறுதான். வேறுபட்டது மட்டுமல்ல, அதற்குரிய வேலையும் வேறு. ஹிருதயத்துக்கு வேற வேலை, சிறுநீரகத்துக்கு வேற வேலை, மூளைக்கு வேற வேலை. இதன் வேற்றுமை தெரிந்து கொண்டால்தான் வைத்தியமே படிக்க முடியும். ஆகையால் இந்த சொல்லே தவறு என்று நினைத்துவிட வேண்டாம்.
பின் எதைத்தான் ஒற்றுமைன்னு சொல்லுகிறார்கள்? ஏன் சொல்லுகிறார்கள்? வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுன்னு வேற சொல்லுகிறார்களே. நம் உடலும் ஆத்மாவும் வேறுன்னு புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நானும் ஆத்மாவும் பரமாத்மாவும் வேறுன்னு தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதெல்லாம் சொல்லும் போது கூட நம் மனம் ஒத்து போகும். ஆ, வாஸ்தவம் தான், உடம்பு வேறே ஆத்மா வேறே, நான் வேறே கடவுள் வேறே, அதனால் தான் போய் கோயிலில் சென்று வணங்குகிறேன். ஆனாலும் வேற்றுமை கூடாது இல்லையானால் மறுபடியும் அதான் குழம்புகிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகும்போது பக்தன் வேறு பக்தி இல்லாதவன் வேறு தானே. உடல் வேறு ஆத்மா வேறு ஒத்துக்கொண்டோம், உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஒத்துக்கொண்டோம். அதுக்குன்னு எதையும் தாழ்த்தவில்லையே. இவன் பக்தன் இவன் பக்தி இல்லாதவன் ஏன் வேற்றுமைப்படுத்தி பார்க்க வேண்டும்? ஒன்றாக பாருங்கள் என்னால் அப்ப பக்தி இல்லாதவனுக்கு எப்படி பக்தி வரவழைப்பது? இதிலே அவன் பக்தி இல்லாதவன் என்பதற்காக அவனை விட்டு விடாதே, அவனுக்கு கஷ்டம் கொடுக்காதே, அதெல்லாம் வாஸ்தவம். ஆனால் பக்தி இல்லாதவன் இல்லாதவன் தெரிந்து கொண்டால்தான் அதை ஊட்ட முடியும். இந்த படிப்பறிவு இல்லாதவரை இவர் படிக்காதவர்னா தான் படிப்பு சொல்லிக் கொடுப்போம். இந்த விஷயத்தில் அவருக்கு உடம்பில் நோய் இருக்கிறது, அந்த நோய் இருக்கிறதுன்னு தெரிந்தால்தான் அதற்கு மருந்து கொடுப்போம். அவர் சர்க்கரை வியாதின்னு தெரிந்தால்தான் சரி சர்க்கரையோ இனிப்பு பண்டமோ கொடுக்காமல் இருப்போம். அதனால் இதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வேற்றுமைன்னு சொன்னாலே தவறு, அப்படி எதுவும் இல்லை, எல்லாம் வேற்றுமையின்பால் பட்டதுதான். பின் எதற்கு ஒற்றுமைன்னு சொல்லுகிறோம்? யாரெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டுமோ அவர்களெல்லாம் இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இரு என்று கீரிப்பிள்ளையும் பாம்பையும் பார்த்து சொல்ல முடியுமா? நடக்காது. அதனால் ஒன்றும் தப்பில்லையே, இது இயற்கையின் நியதி. அததுக்கு இந்த ஈக்கோலாஜிக்கல் சிஸ்டமில் எப்படி எதையை படைக்க வேண்டுமோ பகவான் படைத்திருக்கிறார். அது எல்லா சமூகத்திலையும் இருக்கும். அது மனிதர்களுக்குள்ளே, விலங்குகளுக்குள்ளே, பறவை இனங்களுக்குள்ளே, எல்லாவற்றுக்குள்ளும் எதற்கு எதது செக் அண்ட் பேலன்ஸோ அப்படித்தான் உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர பிரித்தே பார்க்காதேன்னு சொல்ல போனால் அது எங்கு கொண்டு போய் முடியும்? தேகமே ஆத்மா, பிரித்தே பார்க்காதேன்னு தப்பான சம்பிரதாயத்தில் விடும். உடல் வேறு, ஆத்மா வேறு. ஆத்மாக்கள் ஒத்தொத்தரும் வேறு வகைப்பட்டவர். ஒவ்வொருத்தரும் கர்மத்தினாலே அவரவர் பிரிந்துதான் இருக்கிறோம். ஒருத்தர் திடீர்னு சொன்னார், எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், பத்து வீடுகளுக்கு பத்து பூட்டு வாங்கி கொண்டு வந்தேன், ஒரே சாவி எல்லா பூட்டையும் திறக்குமாம். ஏன்? ஒன்றாகவே இருந்தால் நல்லது தானே. எதற்கு ஒவ்வொரு பூட்டிலும் வேற்றுமை இருக்க வேண்டும்? அந்த பூட்டு ஒவ்வொன்றுமே துளியாவது வேறுபட்டு இருப்பதுதான் அதன் சிறப்பே. இல்லை என்றால் வீடு களவு போய்விடும். அதே போல இந்த சமுதாயத்தில் எத்தனையோ வேற்றுமைகள் இருக்கும், அதுதான் அதன் சிறப்பு. அதோடு சேர்ந்து வீட்டை பாதுகாக்கிறோமா, அதுதான் குறிக்கோள் இருக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.